வணக்கம் மகளே. திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவல்லத்தை சேர்ந்தவர்தான் ஸ்ரீதர். இவருடைய மனைவிதான் சத்யா. காதல் திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீதர் இறந்துவிட்டார். இதையடுத்து சத்யா தனது குழந்தைகளுடன் விழுப்புரத்தை அடுத்த அரகண்டநல்லூர் அருகே உள்ள மணல்பூண்டியில் வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் வீட்டு வேலை செய்து வந்த சத்யாவுக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பலா பந்தலை சேர்ந்த கூலி தொழிலாளியான முருகன் என்பவருக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். அப்போது சத்யாவின் நடத்தை மீது முருகனுக்கு சந்தேகம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதில் கோபமடைந்த முருகன் சத்யாவை கத்தியால் சரமாரியாக குத்தி கொலை செய்துள்ளார். தொடர்ந்து அவர் காரில் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். திருக்கோவிலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய சாலையில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு காரில் சென்றபோது அவரது கார் கட்டுப்பாட்டை இழந்து திடீரென சாலையோரம் இருந்த மின் கம்பத்தின் மீது மோதி நின்றது. இதில் காயமடைந்த முருகனை அக்கம் பக்கத்தினர் மீட்க முயன்றனர். அப்போது அவர் திடீரென தான் வைத்திருந்த கத்தியாலேயே தன்னைத்தானே குத்தி கொண்டார். இது குறித்த தகவலின் பேரில் அரகண்டநல்லூர் போலீஸ் இன்ஸ்பெக்டரான சாகுல் அமீது தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று முருகனை மீட்டு சிகிச்சைக்காக திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி முருகன் பரிதாபமாக இறந்துவிட்டார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.